வெட்கப்பட்டு போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களில் யார் வெட்கப்பட்டு போவதில்லை, அவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நாம் வேதாகமத்தில் பார்க்கிறதான பொழுது அநேக காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக தம்முடைய ஜனங்களுக்கு மிகவும் அழகாக திருவுளம் பற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறதான பொழுது யார் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி மிகவும் அழகாக சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஆறாவது வசன வசனத்திலே, சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் சமூகத்திலே கர்த்தரை தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. யார் ஒருவர் கர்த்தரை உண்மையாக உள்ளான இருதயத்தோடு கூட கர்த்தரை தேடி கர்த்தரை தஞ்சமாய் அவரை பற்றி கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களை கர்த்தர் வெட்கமடைய செய்கிற தேவன் அல்ல. அப்படி நாம் பார்க்கிறோம், பரிசுத்த வேதாகமத்தில் அநேகர் கர்த்தரை முருக பற்றி கொண்டு வாழ்ந்த போது கர்த்தர் அவர்களை உயர்த்தினார். மனிதர்கள் முன்பாக அவருடைய தலையை உயர்த்தினார். அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் அவர்களோடு கூட பலத்த காரியங்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாட்கள் நாமும் கர்த்தரை தஞ்சமாய் கொண்டு கர்த்தரை தேடுகிறவர்களாக காணப்படுகிறதான பொழுது, நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தெய்வ சமூகத்தில் கர்த்தரை தேடி கடந்து வருகிறதான பொழுது கர்த்தர் உங்களோடு கூட வந்து பெரிய காரியங்களை செய்வார். அவரை தேடும் பொழுது அவரை கண்டடையத்தக்கதான கிருபைகளை தேவன் கொடுக்கிறார்.
மாத்திரமல்ல, அவரை விசுவாசிக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி ரோமருக்கு எழு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய விசுவாசமானது எப்படிப்பட்டதாக காணப்பட வேண்டுமானால் மிகவும் ஆணித்தரமான உள்ளான இருதயத்தோடு கூட அவரை விசுவாசிக்க வேண்டும். சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் இதை நான் பெற்றுக்கொள்வேன், கர்த்தர் எனக்கு தருவார் என்கிறதான அந்த முழு நிச்சயம், ஒரு முழு நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். கடுகளவு விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான பொழுது ஒரு நாளும் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படிப்பட்ட விசுவாசமுடையவர்களாக இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறவராய் காணப்படுகிறார். முப்பத்தி நாலாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது, யார் ஒருவர் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கர்த்தரை நோக்கி பார்க்கிறவருடைய முகம் பிரகாசம் அடையும். பிரகாசம் அடைவது மாத்திரமல்ல, அவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை மனிதர்கள் முன்பாக நீங்கள் வெட்கப்பட்டு தலை குனிந்தவர்களாய் காணப்படலாம். சமுதாயத்தின் முன்பாக வெட்கப்பட்டவர்களாய் தலை குனிந்தவர்களாய் காணப்படலாம். குடும்பத்திலே வெட்கப்பட்டவர்களாக தலை குனிந்தவர்களாக நீங்கள் காணப்படலாம். வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் வெட்கப்படாதபடிக்கு உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்த வேண்டுமானால் உங்கள் வாழ்க்கையானது கர்த்தரை தேடுகிற ஒரு வாழ்க்கையாக, அவரை மிகவும் அழகாக ஆணித்தரமான விசுவாசம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களாக நீங்கள் காணப்படுகிறதான பொழுது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஒரு நாள் வெட்கம் அடைகிற செய்கிற தேவன் அல்ல. ஒவ்வொரு நாட்களும் கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவர் சமூகத்தை தேடுங்கள், அவருக்கென்று வாழுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஜெபிப்போமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. தம்முடைய தீர்க்கதரிசனம் மூலமாக நீர் அருளி செய்த வார்த்தை, என் ஜனங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி, தகப்பனே, நீர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கூடவே இருந்து வழி நடத்துகிறீர், எல்லா விதமான ஆலோசனைகளை தருகிறீர். உமக்கென்று பக்தி வைராக்கியம் கொண்டு வாழுகிறவர்களாக, உம்மை தேடுகிறவர்களாக, உம்மை அதிகமாய் விசுவாசிக்கிறவர்களாக, உம்மை நோக்கி பார்க்கிறவர்களாக காணப்படத்தக்கதான இப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பன் நீர் கொடுத்து வழிநடத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்மை தேடும் பொழுது, உம்மை தஞ்சமாய் காணப்படுகிறதான பொழுது, அப்பா, சங்கீதக்காரனான தாவீது சொன்னது போல, உம்மை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தனர், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று சொல்லி, அப்படிப்பட்ட காரியங்களை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க.
எல்லார் முன்பாகவும் தங் அவர்களுடைய தலைகளை உயர்த்தி இன்னும் அதிகமாக நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்யப்போகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நஷ்டங்கள் வந்தாலும் இழப்புகள் நேர்ந்தாலும் நிந்தைகள் சூழ்ந்தாலும் இழந்ததை திரும்பவும் தருவேன் நான். இழந்ததை திரும்பவும் தருவேன் நான். வெட்கப்பட்டு போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை.